அப்போது நாங்கள் கலர் ட்ரெஸ்ஸு, ஜீன்ஸு, கூலிங் கிளாஸ்லாம் போட்டால் உனக்கு வயிறு எரியுது, கரெக்டா? உன்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சட்டை இல்லாமல் கோமணத்தை மட்டும் அணிஞ்சிக்கிட்டு உன் பீயை அள்ளிக்கிட்டு உன் காலுக்கடியில் இருந்தால் உனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் எப்போ உனக்கு மேலே உள்ள உனக்கு ஈக்குவலாக ட்ரெஸ்ஸு போட்டு அறிவாவோ ஒரு சமூகத்தை சார்ந்து நாங்கள் வரப்போ உனக்கு வயிறு எரியுதுல்ல, ஒத்த அப்போ நான் வருவேன்டா. அப்போ நாங்கள் ட்ரெஸ்ஸு போடுவோம், கோட் ஷூட் போடுவோம். நீ செப்பலே போடக்கூடாதுன்னு சொன்னல ஒரு காலத்தில், ஒத்த நான் ஷூ போடுவோம் போடுவோம். படிக்கவே கூடாதுன்னு சொன்னல, டாக்டர் ஆவோம், இன்ஜினியர் ஆவோம், சயின்டிஸ்ட் ஆவோம். உன்னால் ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது. அதனால தான் அவ்வளோ வன்மத்தையும் நீ வந்து இந்த காதல் விர விவகாரத்தில் வர. ம் காதலிச்சா வெட்டுவோம். ஏன் ஒத்தா நீ படிச்சு வா, உன் சமூகத்தை சார்ந்த பையங்களை படிக்க வை.